அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு என்னுடைய இயற்கை சுகாலயம் மற்றும் சீரடி பாபா சோறு நிலையத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் நிறைய மருத்துவ செய்திகளை பார்த்துட்டு வரோம் இந்த சேனலில். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது மலர் மருத்துவத்தில் செண்பகப் பூ. செண்பகப் பூ பாடல் கூட சினிமாவில் வரும், செண்பகப்பூவேன்னு கூட வரும். இந்த செண்பகப்பூவினுடைய மருத்துவ குணங்களை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது ஒரு மலர் மூலிகை. வாய்வு வாத குடைச்சல்னு ஒன்று இருக்கும் உடம்புக்குள்ளே, குடையும் சொல்லுவாங்க, குடையுது மூட்டிலெல்லாம் குடைஞ்சிக்கிட்டு இருக்கும்பாங்க. வாதம் அல்லது வாயு குடைச்சல்னு பேர். இதுக்கு இந்த இலையை வந்து பூவோட இதழ்களை எடுத்து இலையும் சேர்த்து போட்டு டீ மாதிரி போட்டு சாப்பிடலாம். பூ சாறை எடுத்து தேன் குழப்பி சாப்பிடலாம். அடுத்து கால்கள் பளபளக்க, சிலருக்கு கால் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்காது. அதுக்கெல்லாம் இந்த இலையை அரைச்சி பத்து போட்டு காலை நல்லா காய போட்டு அந்த பத்தில் பிறகு கழுவுனீங்கன்னா கால்லாம் நல்லா இருக்கும், பார்க்கறதுக்கு பளபளப்புன்னு நல்ல தோல் எல்லாம் தெளிவாக இருக்கும். கண்கள் குளிர்ச்சி பெற இந்த பூவை டீ போட்டு சாப்பிடலாம். பூ இதழ்களை டீ போட்டு கருப்பி போட்டு கஷாயம் மாதிரி போட்டு டீ போட்டு சாப்பிடலாம். பூ இதழ்களோட வெண்ணெயை சேர்த்து கண்ணில் பட்டி போட்டோம்னா அரைச்சி கண் குளிர்ச்சியாக இருக்கும், கண்ணுக்கு நல்ல பாதுகாப்பு. அது மாதிரி இந்த பூவை எடுத்து சாறு எடுத்து அதை தேங்காய் எண்ணெயில் விட்டு காய்ச்சி எண்ணெய் தயார் பண்ணி தலைக்கு தேய்ச்சி குளிக்கலாம். தேய்ச்சா தலை குளிர்ச்சி ஆகும். அது மாதிரி வைரஸ் காய்ச்சல்னு சொல்லுவாங்க, அந்த காய்ச்சல்லாம் போகிறதுக்கு இதை கஷாயமாக போட்டு சாப்பிடலாம். இந்த பாலியல் நோயும்பாங்க, எய்ட்ஸ், இந்த மாதிரி ஏதோ ஒரு தவறு நடந்து போச்சு, அந்த நோய் அட்டாக் பண்ணிடுச்சுன்னா அவர்களும் என்ன செய்யலாம்னா இந்த பூ இதழ்களை நல்லா சாறு எடுத்து தேன் கலந்து சாப்பிடலாம். குடல் நோய், குடலில் அல்சர் வரலாம் அல்லது குடல் ஏதாவது நோய் இருக்கலாம், அதுக்கும் இந்த செண்பகப் பூ இதழை ஜூஸ் எடுத்து நன்றாக சாப்பிடலாம். குளிர்காய்ச்சல் வருதுன்னா அந்த செண்பக பூவு வேப்பம்பட்டையும் சேர்த்து அரைச்சி ஒரு கஷாயம் மாதிரி போட்டு சாப்பிடலாம். அது மாதிரி பொடுகு சொறி சிரங்கு எல்லாம் உடலில் இருந்தது அப்படின்னா இந்த பூ மொட்டுகளை எடுத்து கொஞ்சம் வெந்தயம் எடுத்து தேங்காய் எண்ணெய் போட்டு அரைச்சி அதை மேலே தடவுனீங்கன்னா தலைக்கு தடவலாம், பொடுகு சொறி சிரங்கெல்லாம் போகும். அது மாதிரி நரம்பு தளர்ச்சி நீங்கணும்னா நல்லா கஷாயம் டீ போட்டு சாப்பிடுங்க, அல்சருக்கு நல்லாயிருக்கும். மார்பு சளிக்கு இதை அரைச்சி பற்று போடலாம். அது மாதிரி ஆண்மை குறைவு இருக்குன்னு சொன்னால் இந்த மலர்களை அப்படியே வாயில் போட்டு அந்த இதழை அப்படியே ராவை சமைச்சு சாப்பிட்லாம், அல்லது அதை ஒரு டிக்காசனை போட்டு சாப்பிடலாம். அது மாதிரி 100 ml சாறு எடுத்து அதை 50 ml சுண்டை காய்ச்சி கொஞ்சம் கருப்பட்டி போட்டு சாப்பிட்டீங்கன்னா இந்த வெள்ளைப்படுதல், மேக நோய், இந்த மாதிரி சூட்டால் வரக்கூடியது எல்லாமே குணமாகும். அது மாதிரி இந்த பெண்கள் ஆண்கள் எல்லாமே இந்த இதில் வேலை வைப்பாங்க. அது என்னது, கம்ப்யூட்டரில் ஐடி பீப்புள் அந்த கீபோர்டை எப்பயுமே ஆப்ரேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்த கீபோர்டை ஆப்ரேட் பண்ணும்போது இந்த விரல்கள் தான் அதிகமாக பயன்பாட்டுக்கு வரும். ஸோ அந்த விரலில் கொஞ்சம் பாதிப்பு ஏற்படும். மற்றவர்களோட இவருக்கு தொழில் ரீதியாக இந்த டிப்ஸ் ரொம்ப பாதிக்கும். அதுக்கு என்ன செய்யலாம்னா, இந்த செண்பகப் பூ மருதாணி ரெண்டையும் நல்லா அரைச்சி அதை நைட்டில் போட்டு கையில் 10 மாதிரி போட்டோம்னா அதில் ஒரு நிறம் மாதிரி ஒன்று ஒட்டிக்கிடும். காலையில் பார்த்தீங்கன்னா மருதாணி போட்ட மாதிரி சிவப்பாக இருக்கும், அவ்வளோதான். இதை அப்படி போட்டுக்கிட்டிங்கன்னா இந்த கம்ப்யூட்டர் நீங்கள் எவ்வளோ நேரம் ஆப்ரேட் பண்ணாலும் இந்த விரல் நுனியினுடைய வேதனை இதெல்லாம் காப்பாற்றும். மறக்காமல் ஆனந்த வாழ்வில் சேனலை Subscribe பண்ணுங்கள்.